அவ்வளோ இருக்கும்.
இது கொஞ்சம் நல்ல நண்டா தெரியுதா?
ஆ,
என்னமா இருக்கா? இது மாதிரி தான் கோடை நாளையில் பிடிச்சோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். அப்படியே குத்து நனமாக அப்படி இருக்கும்.
கொழுப்பாக இருக்கும்.
திங்க திங்க இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இப்போ இந்த நாளையில் நல்லா இருக்காது நண்டு, கொடை கொடன்னு இருக்கும்.
ம், இந்த வருஷம் காத்தாடி வச்சு நண்டு பிடிக்கல யாரும் மக்கள். கொடை இல்லை, கொடை நண்டு பிடிக்கல, அதனால பெருத்து போச்சு.
கொடை நண்டு பிடிக்கல அதிகம்.
எங்கே பார்த்தாலும் நண்டு.
நண்டு நிறைய தங்கச்சி ராத்திரி பார்க்கணும். மடியிலே நான் கொண்டுக்கிட்டு வந்த பாரு பத்து நண்டும். ஒரு முந்தனையெல்லாம் அப்படியே பிடிச்சிட்டு வந்து அப்படியே அண்ணா கொடையில கொட்டி இப்போ காலையில் சாந்தியாக்காவுக்கு கொடுத்தேன்.
இந்த வருஷம் காத்தாடி வச்சு நண்டு பிடிக்கல யாரும் மக்கள். கொடை இல்லை, கொடை நண்டு பிடிக்கல, அதனால பெருத்து போச்சு.
கொடை நண்டு பிடிக்கல அதிகம்.
எங்கே பார்த்தாலும் நண்டு.
நண்டு நிறைய தங்கச்சி ராத்திரி பார்க்கணும். மடியிலே நான் கொண்டுக்கிட்டு வந்த பாரு பத்து நண்டும். ஒரு முந்தனையெல்லாம் அப்படியே பிடிச்சிட்டு வந்து அப்படியே அண்ணா கொடையில கொட்டி இப்போ காலையில் சாந்தியாக்காவுக்கு கொடுத்தேன்.
சூப்பர் நண்டு.
ம், இது நல்லா இருக்கும்.
ஆ இங்க இப்போ எங்கள் மாமா இல்லாததுனால பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரவங்க தான் அந்த வயலுக்கு வந்து தண்ணி பாய்க்கிறது, மடை கட்டுறது, இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்காரவங்க தான் வந்துட்டு இருக்காங்க. வீட்டுக்காரவங்களும் அத்தானா அத்தா வந்து இன்னொரு பக்கம் வயலில் வந்து தண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
பாருங்க, எங்கள் அப்பா மாதிரி இப்போ விவசாயி ஆகிட்டான் இப்போ.
அக்கா பாருங்க எப்படி நின்று பிடிக்கிறாங்க பாருங்க. ஆய் பிடிச்சிட்டாங்க. காலால் வச்சு ஒரு அமுக்கு அமுக்குனாங்க, மண்ணு போய் அந்த வலையை அடைச்சிருச்சு. நண்டு கிடந்தது மேலே வந்துருச்சு. சூப்பரான ஐடியா.
இப்படிதான் வர்றது, வந்து மிரிச்சு எடுக்கிறது.
ம் பாருங்க, சும்மா வயலுக்கு வந்தால் வயலை சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு வர்ற வழியில பாருங்க, வயல்ல எல்லாம் தெளி தெளிச்சு எல்லாம் தண்ணி பாய்ச்சி வச்சிருக்கிறாங்க. நண்டு இலையுது, இப்போ அதை பிடிக்க போகிறோம். பிடிக்கா
அண்ணே போனி பண்ணுறீங்களா? ஃபஸ்ட்டு போனி இதில் பாருங்க, ரெண்டு ரெண்டு போணுச்சு.
பண்ணுறேங்க.
கட்டா நண்டு ஒன்று கிடந்துச்சு இதுக்கு. ம்,
பா, இவ்வளோ ஆழத்துக்கு போகுதே.
ரெண்டு ரெண்டு வந்துச்சு உள்ள.
ம்
எத்தனை இருக்கு?
இருக்காக்கா? போக மாட்டேன் இருக்கேன் உள்ள கை. இருங்க, நான் எங்கனாச்சும் இலையுதுன்னு பார்க்குறேன். ம்
ரைட்டு,
ஓடுது ஆனு ஓடுது இலையே.
காட்டுங்க.
எல்லாம் வயல்ல தண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ, கரு நண்டு, கரு நண்டாக இருக்குது.
ஏ சூப்பர் நண்டு, சூப்பர்
சன நண்டு.
கரு கரு நண்டு. இதெல்லாம் நல்லா கொழுப்பு இருக்கும்லக்கா.
என்னமா இருக்கு இப்போ? நல்லா இருக்காது தங்கச்சி நண்டு.
ம்
தொட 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 தொடன்னு இருக்கு. இந்த கோடை நல்லா காத்தாடி வச்சு பிடிக்கணும் பாரு.
ம் பாருங்க, ஃபர்ஸ்ட் நண்டு போனி பண்ணியாச்சு.
ம்,
நண்டு விளையும்பா. இந்த வயலை பார்த்துட்டு வந்துடுவோம். அப்புறம் போ
எந்த வயலை பார்த்துட்டு வரோம்?
அந்த வயல்
சரி வா, அப்புறம் பார்த்துட்டு வரோம். அப்புறம் இங்கே பாரு,
இந்த இந்த வரப்போட தானே போகணும்.
இல்லை தாண்டுங்க பார்ப்போம்.
எனக்கு தள்ள முடியாதுல.
எல்லாம்
ஒரு ஒரு நேரத்துல எல்லாம் வயல்ல வேலை பார்த்துட்டு இந்த வாய்க்கா தண்ணி ஓடுமா, அப்படியே தூசி எல்லாம் தள்ளி விட்டுட்டு கையில கொண்டு பிடிச்சோம்.
குளிக்கிறதான் தாயை வலிச்சாலும் தனியாக வலிக்கக்கூடாதுன்னு சொல்லி குளிக்கிறது.
ம் ம் இங்கெல்லாம் தண்ணி பாய்க்காம போட்டிருக்கிறாங்க பாருங்க. வாய்க்கால்லையும் தண்ணி ஒன்றும் அதிகமாக இல்லை, அதனால அந்த வயல்ல எல்லாம் தண்ணி பாய்க்கல. ஒரு சில வயல்ல பாய்ச்சிருக்காங்க. அங்கே பாருங்க கொக்கோ பாருங்க, எல்லாம் புழுவெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கு. இப்போ ஏங்க வயல்ல எல்லாம் நண்டு நத்தையெல்லாம் அதிகம் இருக்க மாட்டேங்குது.
என்ன
ஏ, இந்த வருஷம் நண்டு நிறைய, இந்த வருஷம் நிறைய நண்டு ஆனா
ஏன் இந்த வருஷம் கடுமையான நண்டு வயக்காட்டில். ஏன் தெரியுமா?
ஆ ஆமாங்க, நல்லா விளைச்சல்
எல்லாமே நல்லா இருக்கும்.
ஏன் தெரியுங்களா?
முளைச்ச ஆ
விளைச்சல் அதிகமாக இருக்குங்க.
ஏ இல்லை இல்லை,
ஆ
ம்
இந்த வருஷம் காத்தாடி வச்சு நண்டு பிடிக்கல யாரும் மக்கள். கொடை இல்லை, கொடை நண்டு பிடிக்கல,
ஓட நண்டு பிடிக்கல அதிகம்.
ஆ
அதனால பெருத்து போச்சு. எங்கே பார்த்தாலும் நண்டு.
நண்டு நிறைய தங்கச்சி ராத்திரி பார்க்கணும்.
ஆ
மடியிலே நான் கொண்டுக்கிட்டு வந்த பாரு பத்து நண்டும்.
ஆ
ஒரு முந்தனையெல்லாம் அப்படியே பிடிச்சிட்டு வந்து அப்படியே அண்ணா கொடையில கொட்டி இப்போ காலையில சாந்தியாக்காவுக்கு கொடுத்தேன்.
இந்த வயலில் நண்டு எல்லாம் நண்டு நத்தையெல்லாம் பறவையெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கு. அதுகளுக்கு நல்ல வேட்டை தான்.
இதான் எங்கள் வய தண்ணி பாய்ச்சி வடியா வச்சிருக்கிறோம் பாருங்க.
இது முளைப்பூ நல்லா முளைச்சி வந்தோன்னா ம் இந்த ஓரமெல்லாம் நம்ம ம மம்புட்டியை போட்டு கொ கொத்தி இருக்கணும்.
மூணா நாள் மூணா நாள் தான் நல்லா முளைச்சி நல்லா உழுவுக்கு வரும், பச்சையாக தெரியும்.
மடை திறந்துருக்குங்களா? தண்ணி வடிச்சிட்டு இருக்காங்க.
மடை கட்டி தான் வச்சுருக்கோம்.
அங்கே பாருங்க, சூப்பராக பறவை எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்க.
ஆ
எல்லாம் வெளிநாட்டு பறவைக்கா.
ஆமாம் ஆமாம், எல்லாம் ஆஸ்திரேலியா பறவை.
ஆ அங்கே பாருங்க, நம்ம தான் ஆஸ்திரேலியா போக முடியல, ஆஸ்திரேலியா பறவை நானும் இங்கே நம்ம நாட்டுக்கு வருது, இந்தியாவுக்கு.
ஆமாம், எங்கே இருந்து வருது பாரு.
ஆமாம் ஆமாம், ஆஸ்திரேலியாவிலேருந்து இந்தியாவுக்கு வந்துருச்சு பாருங்க. இது எல்லாமே வெளிநாட்டு பறவை தான், இந்த தனியாக நிற்கிறதெல்லாம்.
இந்த தண்ணி ஒன்று பண்ணாது இல்லைனே, காஞ்சிரும்ல.
இது ஒன்றுமா அது இஞ்சி வரும், வெயில் அடிக்குதுல்ல இஞ்சி வரும்.
ம் ம்
எத்தனை நாள் கழிச்சுக்கா மழை போகிறோம்?
மூணு நாள் சென்று நல்லா முளைப்பு போடுது.
ஆ ஆ
நல்லா இந்த பருவம் கட்டிச்சுல இந்த ஆள ஒரு நல்ல பாரு எப்படி இருக்கணும் பருவம் கட்டிச்சு.
ம் முளைச்சி வந்துட்டு மேலே இந்த புத்தை இடிச்சானே ஒரு பெரிய பாம்பு ஒன்று,
ம் இடிக்கக்கூடாதுங்க.
பாம்பு என்னென்ன பாம்பு
ஐயோ ஏங்க அதை போய்
சார பாம்பு.
யாரை பாம்பு? அப்புறம் புத்து அடிக்கக்கூடாதுன்னா வளர்ந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ
இருட்டு சமத்தில் நமக்கு தான் பயமாக இருக்கும்.
அது என்ன, அதை வந்து இப்போ பார்த்துட்டா நல்ல பாம்பு மாதிரி தானே தெரியும் நமக்கும்.
ஆமாம்,
அதனால் இடிச்சு
என்னத்தை வச்சு இடிச்சீங்க?
வாய்க்காங்க
சேசிபி
ஆ
வாய்க்காங்கிறங்கிட்ட தான் இப்போ அண்ணன் இடிக்கிறேன்னாங்க. நேரம் தான்.
இது பரவாயில்ல, வடிய வச்சுட்டோம், நல்லா வடிஞ்சிட்டு.
ஆ ஒரு மரக்கா உளுந்து தரப்பா.
ஏ ஆ
உங்கள் கொப்பரை நீங்கள் தெரிஞ்சு அது என்ன பண்ணாலும் பண்ணட்டும், அவ்வளோதான்.
பாருங்க, தண்ணி பாருங்க வடிச்சுக்கிட்டு இருக்குது பாருங்க.
நல்லா வடிஞ்சிட்டு.
அக்கா நண்டு தர வராங்களா?
நேற்று இந்த இது இருக்குது பாருங்க, பாசி படிஞ்சு கிடச்ச ஓரத்தில் கையை வச்சு, அதான் அந்த பாசி கிடக்கல, அதில் இந்த கிட்ட போய் கை வச்சேன் பாரு.
ம் ம் நேற்று நீங்கள் பிடிச்சிட்டு வந்தீங்களா நண்டு? எதுங்க? ஆ இந்த பாருங்க, அக்கா ஒரு நண்டு பிடிச்சிட்டாங்கங்க.
ஆமாம் ஆமாம்,
நிறைய கிடக்குறீங்கண்ணா நண்டு.
கடக்கா நான் வரட்டுமா?
ஆ ஆ பிடிச்சிக்கிறோம்.
ஏனே இந்த பாசி இருக்குல்ல, கிட்ட போய் கை வச்சது பாருங்க, அப்படியே ஒன்றுச்சு.
ஓ ஆ ஆ
அப்படி தான் பிடிச்சேன் அது.
ஏடி அது நீ சொன்னீல்லக்கா நண்டை வையி சாயந்தரமாக பிடிச்சிட்டு வந்து குழம்பு வைப்போம் அப்படின்னு.
ஆ
அப்புறம் பார்த்தேன், சரி நானே பார்த்தேன்.
அது நீ சொன்ன மாதிரி டேஸ்ட் இல்லைனே, சொட
ம்
அதான் கொட கொட கொடன்னு இருக்கும், எரிச்சலாக இருக்கும்.
சொட சொடன்னு நெறியும் பார்த்தீங்கன்னா என்னமோ இது மாதிரி முறுக்கு மாதிரி.
ஆனால் குழம்பு நல்லா இருந்துச்சுல்லங்க.
குழம்பு நல்லா இருந்துச்சு. பரவாயில்ல, நல்லா தண்ணி ஓடிட்டு க்ளீனாக. அதில் மழை கட்டிடலாமா வண்டி இல்லைனே இது? ஆ
இந்த ஒரு நண்டுங்க.
இந்தாங்க பாருங்க, உங்களுக்கு தெரியாதா?
ஆ
இப்போ இந்த தண்ணியெல்லாம் வடியணும்ல, இந்த மடையை கட்டி விடுங்க.
இது இந்த மழையை கட்டி விட்டுடலாம்.
ஆ
பாருங்க, தண்ணி வச்சு க்ளீனாக தண்ணி வடிய வச்சுட்டோம். தண்ணி ஃபுல்லாக இருந்துச்சுன்னா முளப்பு வராது. அதனால் த இப்போ மடையை கட்டிடலாங்க. இருங்க, நல்லா தண்ணி ஓடிட்டு
இதுக்கு முன்னாடியெல்லாம் எங்கள் வீட்டுக்காரவங்க மம்பட்டி எடுத்துகிட்டு வர மாட்டாங்க, வயலுக்கு வர மாட்டாங்க, எதுக்குமே வர மாட்டாங்க.
பார்த்ததே இல்லை.
இப்போ எங்கள் மாமா இல்லாததுனால பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரவங்க தான் அந்த வயலுக்கு வந்து தண்ணி பாய்க்கிறது, மடை கட்டுறது, இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்காரவங்க தான் வந்துட்டு இருக்காங்க. வீட்டுக்காரவங்களும் அத்தானா அத்தா வந்து இன்னொரு பக்கம் வயலில் வந்து தண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
பாருங்க, எங்கள் அப்பா மாதிரி இப்போ விவசாயி ஆகிட்டேன். இப்போ
என்னன்றது ஆம்பளை இருந்தால் தான்.
வீட்டுக்காரவங்க வந்து மடையை கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு ஒரு நைட்டு ஃபுல்லாகவே கண்ணு முழிச்சு அத்தானும் வீட்டுக்காரவங்களும் ஒரு நைட்டு ஃபுல்லாகவே கண்ணு முழிச்சு தண்ணி வச்சாங்க. ஏன்னா வந்து பகல் நேரத்தில் வந்து நம்ம தண்ணி வைக்க முடியாது. எல்லா பக்கமும் வயலில் வந்து தண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால மடையில எல்லாம் கவனம் போ வாய்க்காலில் எல்லாம் கவனம் போட முடியாது. அதனால நைட்டு வந்து கண்ணு முழிச்சு எல்லா பங்குலையும் தண்ணி பாய்ச்சிருந்தாங்க. இப்போ தண்ணியெல்லாம் வடிய விட்றாங்க. நேரம் வராங்க, மடையை கட்டிட்டு வரட்டும்.
ம்
இதை எடுத்துகிட்டு போ, நான் வரேன். இப்போ இந்த பங்கெல்லாம் லேட்டாக தான் மொ தெளிவு தண்ணி வச்சு லேட்டாக தான் முளைச்சி வரும்.
ம்
எக்கா ஒடியாக்கா நண்டு.
நண்டு சாயந்தரம் வந்தாக்கா வேணுங்கிற நண்டு பார்த்து பார்த்து எடுக்கலாம்.
இன்னைக்கு சாயந்தரம் வந்து நண்டு வயலை சுற்றி பார்த்து வயலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு நண்டு பிடிக்கணும். இப்போ வந்து சும்மா யதார்த்தமாக வந்தோம் வயலுக்கு. ஏன்னா தண்ணியை வடி விட்டோமா, அதெல்லாம் மடை கட்டுறதுக்காக வந்தோம். தற்சமயம் ஏதோ நண்டு கிடந்துச்சுன்னா பிடிச்சிட்டு போவோம் அப்படின்னு தான் வந்தோம். நண்டு கிடக்கையும் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். இந்த மடையும் கட்டிட்டீங்களா? இதெல்லாம் வெயிலில் உஞ்சிடும்லங்க இந்த தண்ணியெல்லாம்.
இந்த அந்த இடத்துல பாருங்க, தண்ணி அந்த அந்த இடத்துல இளைஞ்சது.
இந்த பாருங்கங்க ஏக்கா, ஒரு ஒரு நாள் நம்ம நண்டுக்கு எங்கெங்க அலைஞ்சோம். இப்போ எல்லா வயல்லையும் தண்ணி வச்சதுனால பாருங்க நண்டு ஈஸியாக பிடிக்கிறோம். எங்க கொண்டாக்கா
அண்ணே, அது அப்போ அங்கே நீ தோ தெக்க போங்க அப்படியே.
பிள்ளை இன்னைக்கு கவர்மெண்ட் லீவுனால பிள்ளைங்களாம் வீட்டில் இருக்கிறாங்க. நண்டு வறுத்து கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. காலை வச்சு இது பண்ணி வெளில ஓடிடாங்க.
எல்லாம் கொத்தி விட்றோம். நாங்கள் எடுத்தா நேற்று.
தோ போங்க நீ அந்த அந்த தெக்க அந்த பள்ளத்தில் அங்கே தான் அதே தான்.
இந்த தண்ணியை பார்த்தோன்னா நண்டு ஒழுக்கெல்லாம் கொண்டாட்டமாக இருக்குங்க.
ம்
நம்மளுக்கே ஜாலியாக இருக்குது. இதெல்லாம் குளிக்கணும் போல இருக்கு.
நேற்று இந்த பாசி அடைஞ்சிருக்கணும்.
ம்
பாசி இங்கெல்லாம் பார்த்தோம்னு வச்சுங்க அவ்வளோ இருக்கும்.
இது கொஞ்சம் நல்ல நண்டா தெரியுதா?
ஆ
என்னம்மா இருக்கா? இது மாதிரி தான் கோடை நாளையில் பிடிச்சோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். அப்படியே குத்து நனமாக அப்படி இருக்கும்.
கொழுப்பாக இருக்கும்.
திங்க திங்க இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இப்போ இந்த நாளையில் நல்லா இருக்காது நண்டு, கொடை கொடன்னு இருக்கும்.
ம் தண்ணி வடிக்கவே இல்லையே, இழுத்து வாங்கலை என்கிட்ட.
பள்ளத்துல தண்ணி கிடக்குது. இந்த பள்ளத்தில் கிடக்குது.
அப்புறம் வெட்டி விட்றாங்க, ரெண்டு வெட்டி விட்டா பாருங்க இதில் இறங்கி.
இந்த அளவு கிடக்கு.
ம் கிடக்கு தடவுங்கண்ணே.
ஆ கொண்டாங்க பையன்.
ம்
நல்லா கருப்பா இருக்குல்ல.
ஆ இதெல்லாம் நல்லா இருக்கும். ம் இந்த அளவுக்கு பெரிய நண்டு.
ஆ
ஏ சூப்பர் நண்டு.
ம் இது நல்லாயிருக்கும்.
ஆ இங்கே பெரியப்ப சின்னப்பெல்லாம் நண்டு நல்லா சாப்பிட்றாங்க.
இது கூட எவ்வளோ நல்லா இருக்குமா
ம் அவனோட நண்டுன்னா நல்லா சாப்பிடுவாங்க.
எதுக்கெல்லாம் தேவலாம் நண்டு
இந்த ஒன்று ஓடுது. ஐயா ஐயா இங்கே இருங்க, மேலே இதுலேருந்து வந்துட்டு வாங்க. பையில ஓப்பன் வச்சுட்டீங்க.
நண்டா கிடைக்காது சாயந்தரம் இல்லைன்னா இல்லைலாம்.
போயிடுச்சு. அப்படி இப்படி பல்லக்கா தூங்கிட்டு இருந்துச்சுங்க.
அது ஓடி இருக்கும் லாங்கில்.
எதுக்கு கிடக்கு ஓடிடுச்சா?
என்னங்கண்ணா பள்ளமாக கிடக்கு வடிகலையே.
இப்போ நீங்கள் வெட்டி விட்டுருக்கிறீங்களா மடையை?
இது இது
இல்லை அங்கே வெட்டி விட்டது இழுத்துவாங்க.
பாருங்க, ஊரில் ஒரு டெத்து ஒன்று. அதுக்கு பாருங்க சவுண்டு கடுமையான சவுண்டாக இருக்குது.
சாயந்தர நேரத்தில் பார்த்தாங்களா அந்த தண்ணியில அழகாக இலையும் நண்டு.
எதை பிடிப்போம், எதை எடுப்போம், எதை வைப்போம்னு தெரியாது.
இந்த எனக்கு சின்ன பிள்ளைலனே அந்த மூலையில் பாசி தங்கி இருக்குது தெரியுமா செத்த, அது அதில் போய் தடவி பார்த்தோம்னு வச்சுங்களேன், கையை காலை வச்சாலும் ஓடும், இங்கிட்டு ஒன்று இங்கிட்டு ஒன்று ஓடும், இங்கிட்டு ஒன்று ஓடும்.
ஆமாம் ஆமாம்,
அதே மாதிரி பூண்டு செடி இருக்குல்ல, ரயில் பூண்டு குத்து குத்தா, அந்த மத்தியானத்தில் போய் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, நிழலுக்கு கீழே நிழலுக்கு படுத்துருக்கோம்.
அதுக்கு கீழே
அதுக்கு கீழே ஈஸியாக பிடிக்கிறது அந்த காலத்தில்.
சாயந்தரம் வேணாங்கிறதா ஒரு கட்டை.
நன்றிருக்கா?
பார்க்குறோம். செட்டையா இருக்குல்ல.
ம் செத்தர கிடக்கும்.
என்ன முழிச்சு முழிச்சா பார்க்க போகிறாங்க அக்கா. இந்த பள்ளத்தில் வந்து தண்ணி அப்படியே கிடக்குது. இந்த பங்குலையும் பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்குது. அடுத்த பங்குல பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லை. அந்த பங்குல தான் இப்போ மடையை வெட்டி விட போகிறாங்க வீட்டுக்காரவங்க. ஆ
ஓடும்.
இந்தா பார்க்குறோம் பார்க்குறோம்.
ஏய், இறங்கி.
இதுல எல்லாம் களை இருக்காதுக்கா அந்த வருஷத்துல.
இந்த வருஷம் ஆனந்தி கலடுக்கு வந்துடும்ல.
வந்துடும் வந்துடும்.
வரும் ஜனங்கள் அடாவடியாங்க, வேலை இல்லைன்னா வந்துடும்.
எடுப்பாங்க்கா. என்ன அந்த கழுத்து வலி இல்லாம இருந்தா எல்லா வேலையும் பார்க்க ஆசையாக தான் இருக்குது.
சும்மா வந்து உட்காந்துட்டு அப்புறம் என்ன பண்றது?
கடவுள் இந்த வழி இல்லாம தண்ணி.
என்ன அடைக்கிறாங்களா, எடுத்து விட்டாங்களா? அண்ணன் மன எடுத்து விட்டுருக்கு. இப்போ கவனம் வச்சிருக்கு தண்ணியை மணி பாய்ச்சிருக்கு. இப்போ தண்ணி வர வைக்கிறது இல்லை.
பாரு,
இப்ப நம்ம போறது எல்லாம் அத்தானுக்கு தெரியாது.
ஆஹா
நாங்க திடீர்னு போறோம் வயலை சுத்தி பார்க்கறதுக்கு.
சுத்தினாலே இருக்காதாயி வயல்னாக்கா வயல்.
ஏக்கா இந்த வருஷம் டீ போடுறதுக்கெல்லாம் எல்லாம் அடுப்பு ஒன்று வாங்கிட்டு வந்துடுறோம்.
ஆ சின்ன
நாங்க மத்தியானத்துக்கு சமத்துக்கு சமைக்கிறதுனால நான் சமைச்சு கொடுத்துட்றேன்.
ஏன்னா வாங்கண்ணே, இதில் போய் பார்த்துட்டாங்க.
டீ போடுறதுனாலும் போட்டு கொடுத்துட்றேன். காலையில் வந்து வீட்டுக்காரவங்க வந்து தண்ணியெல்லாம் வடிய விட்டு போனாங்க. இப்போ மடையை வந்து கட்டுறதுக்காக அடைக்கிறதுக்காக வந்தோம். எங்களுக்கு முன்னாடி வந்து அத்தா வந்துட்டாங்க. அவங்க வந்தது தெரியாது, நாங்கள் வந்தது அவங்களுக்கு தெரியாது. இப்போ தான் பார்க்குறோம். அக்கா அந்த உலகத்தை புதுசாக வர்றாங்களே யாருக்கா?
தண்ணி என்ன கொண்டு வந்தியலா?
ம் இந்த தண்ணியெல்லாம் வடிய விட்டாச்சுங்களா?
வடிய விட்டா வடிய விட்டா பள்ள பள்ளம் பண்ணி வடிய விட்டாலாம்.
ம்
குளிச்சு குளி கிடக்கிறதெல்லாம் கிடக்கு. இது வெயிலில் இஞ்சி போனாதான்.
இதுக்கு முன்னாடி எல்லாம் இந்த மாதிரி மம்பட்டியால் ந உழுதுட்டு மம்பட்டியால் நிரவி தானங்க தானே நடவு நடுவாங்க. இப்போ எல்லாம் மம்பட்டிக்கு அதிகம் வேலை இல்லாமல் போச்சு. தடல் எப்படி இருக்குது பாருங்க. இதை தான் சுத்தம் பண்ணிவிட்டு இதில் வந்து நாங்கள் விதை பண்டமெல்லாம் போட போகிறோம். இந்த பனை மரத்தில் வந்து பனம்பழம் நிறையா இருக்குது. இப்போ அதுவும் கீழே கொட்டி கிடக்குது. அதையும் பொறுக்கி வச்சுருந்து அதையும் பதியம் போட போகிறோம்.
போடுக்கா பதியம் பதியம் போட்டால் க கலங்கு ஒரு ஒரு கலங்கு இப்போ இப்படி இருக்கும். மண் அணைச்சிருக்கிறீங்களா இப்போ, அதனால பணம்
ஆ ஏக்கா இந்த தடல்லே போட்டுக்குவோம்க்கா.
இதில் வெட்டுறது கூட சிரமம்.
ஆ
வரப்புல போட்டால் நல்லா வெட்டி விடலாம், மறுபடியும் எடுத்து கட்டணும்.
ம் பாருங்க, இந்த பங்கெல்லாம் வந்து எல்லாம் தெளிச்சிட்டு திரும்ப தண்ணி வச்சு கட்டினாங்க ரெண்டு நாளாக. இப்போ திரும்ப வடிய விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இதில் தான் வந்து தென்னம்புள்ள போட போகிறோம். ஏற்கனவே வந்து ஜேசிபி வந்து சுத்தம் பண்ணப்போ மண்ணு கரைத்தி வரப்பு அணைச்சதெல்லாம் பார்த்துருப்பீங்க.
தண்ணி வாங்கி வச்சுட்டிங்கன்னு வச்சுக்க, எந்த நேரம் பார்த்தாலும் விவசாயம் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
ம் தண்ணி தானே நம்மளுக்கு கர
ப பருத்தியும் போடலாம், குருவையும் நடலாம், மூணு வாட்டி விவசாயம் பண்ணலாம். பருத்தி
தண்ணி தான் நம்மளுக்கு இன்னும் கரண்ட்டு சப்ளை கொடுக்காம இருக்கிறாங்கல்லக்கா.
கரண்ட் சம்பளம் கூட எந்த நேரம் பார்த்தாலும் எங்களுக்கும் வேலை இருக்கும். நாங்கள் அல்ப போடாமல் ஏதோ நாங்கள் பொழைச்சிக்குவோம்,
ஆமாம் ஆமாம். கவர்மெண்ட்டில் வந்து இதை வந்து விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
நாங்களும் பொழைக்குவோம்.
ஆமாம். பாருங்க, வயலுக்கெல்லாம் தண்ணி ஒரு நைட்டு ஃபுல்லாக கண்ணு முழிச்சு தண்ணி பாய்ச்சிருந்தாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக கடந்துச்சு. இப்போ மூணா நாள் வந்து தண்ணியெல்லாம் வடிய விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
என்ன ஆனந்தி, ஒரு நைட்டா?
ஆ
ஒரு நைட்டு ஒரு பகல் ஆயிருக்கு. இருபத்தி நாலு மணி நேரம் பாய்ச்சிருக்கிறோம் அதுக்கு தண்ணி.
ஆமாம் ஆமாம். ஏன்னா பகலில் வந்து பாய்க்க முடியாது. எல்லாருமே வந்து தண்ணி வயலுக்கு பாய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க. நைட்டில் கண்ணு முழிச்சாதான் இது வந்து வயலில் தண்ணி பாய்க்க முடியும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து பள்ளமாக்கி தான் நம்ம தண்ணி பாய்ச்சா அப்படி பாய்க்கிறதும் கஷ்டமாக தான் இருந்துச்சு.
ஆனால் பா தள்ளம் ஆக்கின வச்சு தான் ஆனந்தி இந்த வருஷத்துக்கு நம்ம இவ்வளோ சீக்கிரம் தண்ணி பாய்க்க முடிஞ்சிச்சு.
தண்ணி.
ஒரே நாள் இல்லை, ஒரு இரவு ஒரு பகலுக்குள்ளே நமக்கு
ஆமாம் ஆமாம்.
ஒரு நாள் ஆகும் மாமா வந்து போய்க்க
தண்ணி ஓடி முடிஞ்சிச்சு.
ம்
தண்ணி
இல்லைன்னா அவ்வளோ சின்ன விஷயமா
பாருங்க, இந்த வரப்பெல்லாம் எடுத்து கட்டினது இப்போ பாருங்க எல்லாம் புல்லு மண்டி போயிடுச்சு பாருங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் இந்த இடம்லாம் எப்படி
அடே
கடல் மாதிரி வரப்பு.
இருந்துச்சு, ரோடு.
வரப்பு வரப்பா ரோடா?
ரோடு மாதிரியா இருக்கு.
ஆ
நம்ம ஆவணி போகிற ரோடு
இதெல்லாம் மாமா பார்த்தாங்கன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா வரப்பு வந்து அவங்களுக்கு வந்து அகலமாக வேணும் அப்படிம்பாங்க.
நடக்கிறதுக்கு அவருக்கு இருக்கணும், வரப்பு அந்த மாதிரி இருக்கணும்.
அதெல்லாம் இப்படி இருக்கணும். ஆனால் அங்கங்கே ஒரு மரம் இருக்கணும் அவங்க உட்காந்துக்கிறதுக்கு.
இப்போ இந்த வரைக்கும் மரமெல்லாம் பிடிக்காச்சு.
இப்போ இந்த மரத்தெல்லாம் வெட்டுனாக்கா அவங்க இருக்கிறப்ப நம்ம வெட்ட முடியுமா?
இந்த இந்த ரெண்டு மரத்தையும்.
ஏன் நிழலுக்கு வேணும்? ஏன் வெட்டி
ஒரு ரெண்டு மாட்டிக்கிட்டு இல்லை கீழே நிற்கும்.
ஆ போயிடுச்சு போயிடுச்சு போய்
கையை அப்படியே கொண்டு வாங்க பார்ப்போம். கீழே கையை கீழே வைக்கணும், நல்லா கீழே வைக்கணும்.
பெரிய நண்டுங்க ஓடிடுச்சுக்கா.
ஓடிட்டு முள்ளா இருக்கு தம்பி. இந்த பாருங்க முள்ளு
ம்
சரி வா.
நண்டா கிடைக்காது. பொத பொதன்னு உட்காருது பாரு. மண்ணு போட்டுறான்னு பொத பொதன்னு உட்காருது.
இது மண்ணல்ல அக்கா பாருங்க எப்படி நின்று பிடிக்கிறாங்க பாருங்க. ஆய் பிடிச்சிட்டாங்க. காலால் வச்சு ஒரு அமுக்கு அமுக்குனாங்க, மண்ணு போய் அந்த வலையை அடைச்சிருச்சு. நண்டு கிடந்தது மேலே வந்துடுச்சு. சூப்பரான ஐடியா.
இதெல்லாம் வர்றது வந்து மிதிச்சு எடுக்கிறது, இதெல்லாம் மிதிச்சு எடுப்பாங்க.
ம் இதான் மிதிச்சு பிடிக்கிற நண்டு.
ம்
வீட்டுக்காரவங்கெல்லாம் வயலில் நிற்கிறாங்க. வீட்டுக்காரவங்க அத்தான்லாம் வயலில் நிற்கிறாங்க. நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம். போகிற வழியில் ஏதாச்சும் நண்டு கிடந்தா பிடிச்சிட்டு போவோம் அப்படின்னு இப்போ போயிட்டே இருக்கிறோம். இங்கே இருங்க, தெரியுதா?
முன்னாடி
ஆ பரவாயில்ல, நண்டு பிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். இவ்வளோ நண்டு இளைஞ்சு பிடிச்சானா அக்கா வலக்கை விட்டு பிடிக்கிறேன்ட்டு இப்போ வலக்கை விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
இருக்கு.
பெரிய நண்டா சின்ன நண்டாக்கா?
ஏதோ வலையில இருக்கிறத எடுத்து பார்த்தா தான் தெரியும். சின்ன
ம் சின்ன நண்டு. இங்கே போடு.
போதும் இந்த கடி கடிக்கும்.
வயல்லே இளைஞ்சிட்டு இருக்குது பாருங்க நண்டு.
அந்த வலை தோ
அந்த மேலே ஒன்று இளையுது பாருக்கா.
போறது ரெண்டு இருக்குங்கண்ணே.
ஆ பாருங்க, தண்ணி வச்சுக்கிட்டு இருக்கேன், எல்லாம் இளைஞ்சிட்டு இருக்கு வயல்லையே.
இந்தா இஞ்சி வா, அப்படியே பிடிச்சிருவோம். பிடிச்சிட்டு ஓடலாம். நாங்கள்
இல்லை தர பாருங்க, தண்ணி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒடியாந்து ஒடியாந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா ரெண்டு நீயே.
இந்தால
ம்
இதே வரது.
வாங்க, எங்க நிக்கிறிய?
பாருங்க, அந்த வயலில் இப்போ தான் தண்ணி வச்சு கட்டிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த தண்ணி வைக்கிறதுக்கு அதுக்கும் எல்லாம் எய்த்து வருது பாருங்க நண்டு முழுக்க.
நின்றுக்கிட்டு வந்துட்டீங்களா? செத்த நின்னுங்க, வரேன்.
என்ன சைக்கிள் போயாயே?
டாட்டாசு கிடக்கான்.
பரமேஸ்வரத்துக்கு சொந்தக்காரவங்களா?
ஏ வாங்க வாங்க.
அப்படியே ஓடுவோமா?
அந்த
சரி போங்க, நான் இப்படியே போயிடுறேன்.
போயிடலாம்.
ஆ
இந்தா இதை போட்டு இப்போ போட்டு வச்சு சாயந்தரமா ஓடிடுவோம்.
ம் இது எப்படிங்க தாச்சு தண்ணி வைக்கிறப்போயே எல்லாம் இளையுது?
அது அந்த இது என்ன வலை இருக்குன்னா அந்த வ ஆ.
வ வயலில் உள்ள வலையில பாருங்க, இந்த அளவு ஒரு நண்டை பாருங்க.
இந்தா இந்தா வாங்க.
பாருங்க, நிரந்தரமாக தண்ணி வச்சுருக்குறாங்க பாருங்க, பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது.
ஏ கேமரா பத்திரம்.
ஆ ஆ
வா, ஆன் பண்ணிட்டு வா.
எல்லாம் தண்ணி ஃபுல்லாக வச்சுட்டாங்க.